எங்களுக்கு வேண்டியது உரிமை.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்தின் ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன், இந்த மாநிலத்தின் மத்திய இணையமைச்சராக இருந்த அண்ணன் ஐயா பொய்யுருண்டை பொன் ராதாகிருஷ்ணன், இவர்கள் எல்லோரும் பேசினார்கள். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பெட்ரோல் விண்ணை முட்டுகிறது, இன்னைக்கு பிஜேபி ஆட்சி காலத்துல விண்ணை பிளந்து கொண்டு மேலே போயிருச்சு. இன்று வாய்மூடி மௌனித்திருப்பதற்கு காரணம் என்ன? பெட்ரோல் டீசல் விலையை குறைங்கன்னு போராடினா அதை திசை திருப்பதற்கு அடுத்த ஒரு போராட்டம், அடுத்த ஒரு சர்ச்சை. இப்படி மக்களை போராடவும் விடாது, வாழவும் விடாது, வாயில் வயிறு அடித்து வயிற்றில் அடித்து சாகிற நிலைமைக்கு இந்த ஆட்சியாளரை தொடர்ச்சியா தள்ளிட்டு இருக்கான். ஏழு ஆண்டுகள் நாடு ஒளிரப் போகிறது, நாடு மிளிரப் போகிறது. வாயிலேயே பேசுற பிஜேபியின் சங் பரிவார் கூட்டங்கள் இந்த பரதேசி நாய் எவனாவது ஒருத்தன் இன்னைக்கு ரோட்ல போராடுறான். பெட்ரோல் டீசல் என்ன எங்களுக்கு மட்டும்தான் வரி ஏற்றப்படுதா? பெட்ரோல் டீசல் விலை தமிழர்களுக்கு மட்டும்தான் அதிகமா இருக்கா? பெட்ரோல் டீசல் விலை இந்தியாவில் மட்டும்தான் அதிகமா இருக்கா? இல்ல. இவன் எல்லாத்துக்கும் சொல்றான்ல, பாகிஸ்தானை பாருங்க, அமெரிக்காவை பாருங்க, ஆப்கானிஸ்தானை பாருங்க, எப்படி ஒற்றுமையாக இருக்கிறார்கள், இந்துக்களை ஒருங்கிணைங்கள் என்று பேசுகின்ற இந்த நாய்கள். இந்த இந்துக்கள் தேசத்துல இதே பக்கத்துல பாகிஸ்தானை பாடுறா, பெட்ரோல் வெறும் எழுபது ரூபாய், ஆப்கானிஸ்தான்ல அறுபத்தி அஞ்சு ரூபாய், அமெரிக்காவில ஐம்பத்தி எட்டு ரூபாய். உன்னுடைய தேசத்தில், உங்களுடைய பாரத மாதா ஆளுகின்ற இந்த தேசத்தில் நூத்தி பத்து ரூபாய் விலை இன்னைக்கு பெட்ரோல் விலை. பெட்ரோல் விலை ஏறினா எங்களுக்கு என்ன? இந்த ஆட்சியாளர்கள் அப்படிதான் இருக்காங்க. ஏன்னா பெட்ரோல் காசு கொடுத்து வாங்கினா தெரியும் அவனுக்கு. இன்னைக்கு இருக்கிற அமைச்சர்மார்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் யாராவது சொந்த காசுல சம்பாதிச்ச காசுல பெட்ரோல் டீசல் போட்டிருக்காங்களா? போட மாட்டாங்க. கட்சிக்காரன் காசு, அரசினுடைய காசு, மக்களுடைய வரிப்பணம், இதுல பெட்ரோல் டீசல் போடுறதுனால அது விலையேறினா எங்களுக்கு என்ன? அப்படிதான் இருக்காங்க. அன்றாடம் அனுதினமும் போட்டுக்கு போறான். அவனுக்கு பெட்ரோல் டீசல் விலை உயர்வுனால அன்றாட தொழில் பாதிக்கப்படுது. ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு போயிட்டு வர வேண்டியது இருக்கு ஒரு சாதாரண வேலைக்கு. இதே இப்ப இங்க இருந்து ஒரு வேலையா சென்னை போகணும், டீசல் விலை என்னாச்சு? ஐயாயிரம் ரூபாய் ஆகும். இதுல பத்தாவதுக்கு சுங்க வரின்னு போட்டு சாலைகள்ல வரி வசூலிக்கிறான். அப்ப யாரை கொள்வதற்கு நீங்கள் வேலை செய்யறீங்க? பெட்ரோல் டீசல் விலை எதுக்காக உயருது? இன்னைக்கு மத்திய ஒன்றிய அரசு, இந்த மாநில அரசு, இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க? கச்சா எண்ணெயோட விலை உயர்ந்துருச்சு. கச்சா எண்ணெயோட விலை உயர்ந்துருச்சுன்னா இன்னைக்கு பேரல் எழுபத்தி ரெண்டு டாலர். இன்னைக்கு இந்த விலை வந்து எழுபத்தி ரெண்டு டாலர். இந்திய மதிப்புக்கு ஐயாயிரத்தி முன்னூறு ரூபாய். நூத்தி ஐம்பத்தி ஒன்பது லிட்டர் கச்சா எண்ணெய்க்கு ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் இன்னைக்கு விலை. அதை பிரித்து எடுப்பதற்கு அதுல பெட்ரோல் தனியா, டீசல் தனியா, கேஸ் தனியா, இந்த தனி தனியா அந்த இதெல்லாம் பிரிக்கிறதுக்கு ஆகிற செலவு ஒரு லிட்டருக்கு வெறும் ஆறு ரூபாய்.
நூத்தி ஐம்பது லிட்டருக்கு நீங்க சேர்த்து வச்சாலும் அறுநூறு ரூபாய் இல்ல எழுநூறு ரூபாய் வரும். ஆக மொத்தம் ஆறாயிரத்தி நூறு ரூபாய்க்குள்ள இதை அடக்க முடியும். அதுல ஒன்பது லிட்டர் செலவாகுதுன்னே வச்சுக்கோ, கழிவுகளா வெளியே போயிருது. மீதி நூத்தி ஐம்பது லிட்டர், நூத்தி ஐம்பது லிட்டர் நீங்கள் ஆறாயிரம் ரூபாய்க்கு பிரிச்சா எவ்வளவு கம்மியா கொடுக்கலாம்? அழகா அறுபது ரூபாய் எழுபது ரூபாய்க்கு நாட்டு மக்களுக்கு பெட்ரோல் டீசலை கொடுக்கலாம். ஆனா கொடுக்க மாட்டான். என்ன சொல்றான்? வரியை ஏத்துக்கிறாங்க. அங்க கச்சா எண்ணெய் விலை உயருது. நீங்க இந்த சங்கிகள் இருப்பாங்கல்ல, அவங்க போய் கேட்டு மட்டும் பாருங்க, பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் உயர்ந்துருச்சுங்கன்னு. அது அரபு தேசத்துடைய பொருளாதாரத்தை வீழ்த்துறதுக்கு எங்க ஐயா மோடி நல்லா வச்சிருக்காரு ஆப்பு அவங்களுக்கு. அதனாலதான் இந்த விலையை உயர்த்தினா நம்ம வண்டி யூஸ் பண்ண மாட்டோம்ல, பெட்ரோல் போட மாட்டோம்ல, அரபு தேசங்கள் வீழ்ந்துரும். இதுதான் அவங்க சொல்லுவாங்க. அதையும் மீறி இல்லப்பா இப்ப சாதாரணமா நம்ம பயணிக்கிறோம், இதுக்கு பெட்ரோல் டீசல் வேணும்னு கேட்டீங்கன்னா அது எங்களுக்கு கவலை இல்லாம. ஏன் தெரியுங்களா? அவங்க ஐயா மோடி மாட்டு மூத்திரத்துல ஓடுற மாதிரி வண்டியில எடுத்துக்கிட்டு இருக்காராம். அதனாலதான் இவங்க வாய மூடிட்டு இருக்காங்க. இல்லைன்னா சங் பரிவார் கூட்டம் பேசியிருப்பான். நாட்டு மக்களை அனுதினமும் சத்துக்கிட்டு இருக்கான். பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்துச்சுன்னா அடிப்படை பொருளுடைய விலை உயரும். இப்ப இந்த பூ மார்க்கெட்ல இருந்து வருதுன்னா அது எதுல போய் பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்துச்சுன்னா அது பூவின் விலையில தான் போய் சேரும். அதன் பிறகு அது வாங்கி பயன்படுத்துகின்ற வாடிக்கையாளர்களுக்கு தான் ஏறும்.
பாஸ், அப்படியே வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
இதை பத்தி இந்த அரசாங்கம் கவலை உண்டா? கிடையாது.
இல்லை, அது வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன்.
இதே காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கும் பொழுது ஜிஎஸ்டி வரிக்குள்ள பெட்ரோல் டீசலை கொண்டு வரணும் சொன்னது யாரு?
அது எனக்கு ஏற்றி விடுவீங்களா? ஆ, வரும். நீங்கள் எடுத்த ஃபோட்டோலாம் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நம்பர் சொல்கிறேன்.
அன்னைக்கு இருந்த பிஜேபி.
ஆ, நான் நம்பர் சொல்கிறேன், அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன குரூப்ல?
ஆனா இன்னைக்கு இருக்கிற பிஜேபி ஜிஎஸ்டி வரிக்குள்ள கொண்டு வர முடியாது.
கட்சியோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்களா?
அதை கொண்டு வந்துட்டா பெரிய பொருளாதார இழப்பு ஏற்பட்டோம்.
நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஒரு நாளைக்கு சராசரியா இந்தியாவுல மட்டும் ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான லிட்டர்கள் பயன்படுத்தப்படுது.
எண்பது நூற்றி ஐம்பத்தி நாலு
சாதாரணமா இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் மட்டும் ரெண்டு லட்சம் லிட்டர்கள் பயன்படுத்தப்படுது.
முப்பத்தி ஒன்று அறுநூத்தி முப்பத்தாறு.
ஒரு லிட்டருக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வரியை வாங்கி வாயில் போட்டு நாட்டு மக்களுக்கு வாக்கி அரிசி போடுகின்ற இந்த ஆட்சியாளர்கள் அதுக்கு கணக்கு சொல்லுவானா?
அப்படியே கால் பண்ணுங்க, சேவ் பண்ணிக்கிறேன். அப்படியே கட் பண்ணிடுங்க, கட் ஆயிரும்.
சொல்ல மாட்டான். ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் லிட்டர்னா என்னாச்சு? கிட்டத்தட்ட பல்லாயிரம் கோடி பல லட்சம் கோடியை சம்பாதிக்கிறான். யாரு?
அது அப்படியே எனக்கு அனுப்பிச்சி விடுங்க.
தனிப்பெரும் முதலாளி. Indian Oil Corporation, Bharat Petroleum, Reliance, இந்த தனிப்பெரும் முதலாளிகளுக்கு இந்த நாட்டை தாரை வார்த்துட்டு இருக்கான். அதை எதிர்த்து போராடினா அதெல்லாம் போராடக்கூடாது. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. இதே இந்த மாநிலத்தில் இருக்கிற இன்னைக்கு திமுக அரசு, இந்த அரசு சொல்லி என்ன தெரியுமா சொன்னாங்க? நான் பொய் சொல்லலைங்க, திமுகவுடைய தேர்தல் அறிக்கை இருக்கு, போய் எடுத்து பாருங்க. ஐநூத்தி மூணாவது பாயிண்ட் ஐநூத்தி நாலாவது பாயிண்ட் என்னன்னு போய் பாருங்க. ஐநூத்தி மூணாவது பாயிண்ட்ல கழக அரசு ஆட்சிக்கு வந்த உடனே ஏற்கனவே இருக்கின்ற இந்த எடப்பாடி அடிமை ஆட்சி பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பதற்கு முன்வரல, சமையல் எரிவாயு விலையை குறைக்க முடியல. ஆனால் கழக ஆட்சி வந்த உடனே, நான் ஆட்சிக்கு வந்த உடனே பெட்ரோல் டீசல் விலையை அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்பேன், சமையல் எரிவாயுக்கு நூறு ரூபா குறைப்பேன் சொன்னது யாரு? கலைஞருடைய மகன் ஐயா ஸ்டாலின். ஐநூத்தி மூணாவது பாயிண்ட்ல சமையல் எரிவாயு விலையை நூறு ரூபா மானியம் கொடுப்பேன் கொடுத்திருக்காரா? பெட்ரோல் டீசல் விலையை அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்பேன் குறைச்சிருக்காரா? இன்று வரை அது குறித்து பேசுறாங்களா?
இந்த நாட்டினுடைய இந்த மாநிலத்தினுடைய நிதித்துறை அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் எப்பேற்பட்ட பரம்பரை பரம்பரை பரம்பரையா அவங்க எல்லாம் பணக்காரங்க. பரம்பரை பரம்பரையா பணக்காரனா இருக்கலாம், நீங்கள் பெரிய பண்ணையாரா இருக்கலாம், நாங்கள் பரதேசிகளாக போய் நிக்கிறோம் இந்த நிலத்துல வாழ்றதுக்கு வழி இல்லாம. பண்ணையார் மாதிரி உட்கார்ந்துகிட்டு அவர் சொல்றாரு. அதெல்லாம் நாங்க தேதி போட்டோமா? தேதி சொல்லியிருக்கிறோமா? பெட்ரோல் டீசல் விலையை எப்ப குறைப்போம்னு சொன்னோமா? மானியம் எப்ப கொடுப்போம்னு சொன்னோமா? உங்களுக்கு நாங்க ஆட்சியை கொடுப்போம் நாங்க நினைச்சோமா? நாங்க நினைச்சோம்ல, எங்களை தான் சொல்லணும். இந்த மக்கள் நீங்கள் தான் மண்ணில் அடிச்சுக்கணும். ஐநூத்தி நாலாவது பாயிண்ட்ல தெளிவா சொல்லியிருக்காரு. யாரு குறைச்சாலும் குறைக்கிறனாலும், மத்திய அரசு குறைச்சாலும் குறைக்கலனாலும் நாங்க குறைப்போம். மாநில அரசு அதிக வருவாய் ஈட்டுது, அதிக வரி போடுது சொன்னது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு மாநில அரசு முப்பத்தி அஞ்சு ரூபாய் வரி வாங்குறீங்களே, அந்த வரியை விட்டு கொடுங்கன்னு கேட்டா, அதை விட்டு கொடுத்துட்டா உங்களுக்கு இலவசமா பஸ்ல ஃப்ரீயா பெண்களுக்கு கொடுத்துட்டோம்ல, அதுக்கு நாங்க காசுக்கு எங்க போவோம்? சொல்வது என்ன மாநில அரசு? உங்களுக்கு ரேஷன் கார்டுக்கு மாசம் நாலாயிரம் ரூபாய் கொடுத்தோம்ல, போன மாசம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா பிரிச்சு கொடுத்தோம்ல, அதுக்கு காசுக்கு எங்க போறது? நாடே கடன்ல இருக்கு. பொதுத்துறை நிறுவனங்கள், நீங்கள் அங்க அங்க பொதுத்துறை நிறுவனங்களுக்கு மூணு லட்சம் கோடி ரூபாய் கடன் வந்துருச்சு. அதை சரி பண்றதுக்கு எங்கள்கிட்ட காசு இல்ல. அதெல்லாம் இந்த பெட்ரோல் டீசல் வரியில இருந்துதான் நாங்கள் ஈடு கட்டுவோம். உங்களுக்கு நாலாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு ஒரே ஒரு தடவை வருஷத்துக்கு ஒரு தடவை நாலாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு முழுக்க ஒவ்வொரு நாளும் நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபான்னு கொள்ளையடிக்குது இந்த அரசாங்கம். மாநில அரசு வரியை விட்டு கொடுக்காது, மத்திய அரசு வரியை விட்டு கொடுக்காது. நாங்க மட்டும் உங்களுக்கு வரியை கொடுத்து கொடுத்து நாங்க ஓடா தெரிஞ்சு சாகணும். இதான நிலைமை. இதுக்கு தானே ஆட்சியை உட்கார வச்சீங்க அதிகாரத்துக்கு இந்த திமுகவையும் இந்த பிஜேபியும். இன்னமும் வெக்கம் இல்லாம, ஏ நாங்க எங்களுக்காக கூட கேட்கலடா, பாவம்டா, நீங்க சங்கிகளுக்கு அவங்களுக்கு உட்கார்ந்து இணையத்துல எழுதுறதுக்கு வெறும் ரெண்டு ரூபா தான்டா பேமெண்ட் கொடுக்குறீங்க, அவன் எப்படா இருநூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போடுவான்? இதே மாதிரிதான் இந்த திமுகவுடைய ஊப்பிக்கள் பாவம். ஆட்சி சரியா இருக்கோ இல்லையோ, தலைவர் சரியா பேசுறாரோ இல்லையோ, பூணு மேல மதுவே அப்படி இப்படின்னு அவர் எதையாவது பேசுவாரு. அப்படி பேசுறதுக்கு முட்டு கொடுக்கின்ற திராவிட வகையான ஊப்பிக்கள் பாவம் இருநூறு ரூபாய் காசு தாண்டா உழைக்கிறாங்க. காலையில ஆறு மணில இருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து விமர்சிச்சு எழுதுறதுக்கு ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் பேமெண்ட் கொடுக்குறான். அவன் எப்படிடா பெட்ரோல் போடுவான், எப்படிடா அவன் இபி பில் கட்டுவான், எப்படிடா அவன் இங்க இங்க இருக்கிற அந்த இணைய சேவைக்கு பணம் கட்டுவான்? அவனுக்காகவாது பெட்ரோல் டீசல் விலையை குறைஞ்சு தொலைங்கல. இதானே கேட்கிறோம். எங்களுக்காக வேண்டாம்ப்பா, நாட்டு மக்களுக்காக நீங்க எதையுமே செய்ய வேண்டாம். ஒரு சொந்த கட்சிக்காரன் பாதிக்கப்படுறான்ல, அதுக்காகவாது நீங்க குறைய பாப்பா? குறைக்க மாட்டோம். சமையல் எரிவாயு கேஸ் சிலிண்டர் குறைக்க மாட்டோம். அடுப்பதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற நிலையை மாற்றியது அண்ணாதான். இன்னைக்கு அதே பெண்களிடம் மறுபடியும் அந்த அடுப்பை புடுங்கிட்டு கொல்லிக்கட்டையை கொடுக்குறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகளே, இது எந்த வகையில நியாயம்? கேட்டா, இதை பத்தி கேட்டா உதயநிதி ஸ்டாலின் பாத்தீங்களா, எனக்கு முன்னாடி பேசினார்ல சரவணன் சொன்னார்ல, உதயநிதி ஸ்டாலின் கக்கூச போய் கிளீன் பண்றாரு பாத்தீங்களா? எப்பேற்பட்ட எம்எல்ஏவை பெற்றிருக்கிறோம். ஆமா, முனிசிபாலிட்டி அதிகாரி போதும்டா கக்கூச கழுவுறதுக்கு, இதுக்கு இருக்கிற எம்எல்ஏ, இதுக்கு இருக்க சட்டமன்ற உறுப்பினர். உட்கார்ந்துகிட்டு ஒரே ஒரு கையெழுத்து, ஒரு கையெழுத்து போதும், ஒரு அலைபேசி போதும். அழைச்சி எப்பா இந்த இடத்துல இந்த கழிவறை சரியா இல்லப்பா, சுத்தமா இல்ல கூப்பிட்டு சொன்னா மாநகராட்சி அதிகாரிகள் போய் சுத்தம் பண்ண போறான். அதுல சேப்பாக்கம் தொகுதிக்கு வந்த விடிவெள்ளியா இருபத்தஞ்சு வருஷமா அந்த தொகுதியில ஆட்சி இருந்தது திமுக தான். இருபத்தஞ்சு வருஷம் எம்எல்ஏ அவங்க தான். இன்னைக்கு ஐயா உதயநிதி ஸ்டாலின் அங்க எம்எல்ஏவா இருக்காரு. அவரை போக்கஸ் பண்றது அரசு அலுவலகத்துல, தலைமை அலுவலகத்துல, தலைமை செயலகத்துல முன்னாள் முதல்வரோட படங்களை வைங்க, உங்கள் தலைவர் பெரியார் படத்தை வைங்க, அண்ணா படத்தை வைங்க, நாங்க விமர்சிக்கவே போறதில்ல. உதயநிதி ஸ்டாலின் படத்தை போட்டு வச்சிருக்காருங்க ஒரு அமைச்சர். அதை கேட்டா அது நாங்க சும்மா வச்சோம், அவர் அவருக்கு மீது பாசத்துல வச்சிருக்காரு. இதுதான் அடிமைத்தனங்கிறது. தான் அடிமையாக இருப்போம் என்பது கூட தெரியாம இருக்கிறாங்க. மத்திய அரசை ஏற்று நாங்க எல்லாத்தையும் பேசிடுவோம். இதே ஐயா உதயநிதி ஸ்டாலின் பேசினாரு, நீட்டு தேர்வை நாங்க எப்படி ரத்து பண்றோம் பாரு, அது எங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச சூட்சமம், எனக்கு மட்டும்தான் தெரியும். நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நீட்டை நாங்க தடை பண்ணிடுவோம். பதிவு இருக்கு எங்கள்கிட்ட, இன்னைக்கு போய் கேளுங்க. சட்ட ரீதியாக அரசு தரப்புல வந்து நாங்க என்ன செய்ய முடியுமோ அதை நாங்க செய்வோம். எங்கள்கிட்ட நீ என்ன சொன்ன? நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது பாயிண்ட்ல இதே திமுக தான் சொல்லிச்சு, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர், முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர்ல தீர்மானம் நிறைவேற்றி குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலின் பேர்ல நீட்டு தேர்வை தடை செய்வோம். ஆனா முதல் கூட்டத்தொடர் நடந்து முடிஞ்சிருச்சு. ஏன் ஏன் நீட்டை பத்தி நீங்க எதுவுமே பேசலன்னு கேட்டா அது நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. அந்த வெங்காயம் எங்களுக்கு தெரியாதா? அந்த வெங்காயம் இல்ல இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தெரியாதா இது நீதிமன்றத்துல இருக்குன்னு? இதுக்கு குடியரசுத் தலைவர் தான் ஒப்புதல் கொடுக்கணுங்கிறது அப்ப தெரியாதா? ஒரு குழு வச்சுக்கிறது, ஏழு பேர் எட்டு பேர் கொண்ட குழு. அதுல அதுல பிரசாந்த் கிஷோர் ஒரு ஆளு. பிரசாந்த் கிஷோர் எழுதி கொடுத்துட்டு போயிட்டான், எப்படி நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லல, எழுதி கொடுத்துட்டான். ஐநூத்தி ஐம்பது அறிக்கைகளை எழுதி கொடுத்துட்டான். இதெல்லாம்.